என்ன மக்களே, TTF பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு போல இருக்கே. எப்படி ப்ரோ அந்த பொண்ணு 6 மணி நேரம் நின்னுச்சு அப்புறம் மாதிரி தான் கேட்க தோணுது. ஸோ எல்லா டாஸ்க்குமே காப்பி அடிச்ச டாஸ்க் தான் மக்களே. அதே டெய்லர் அதே வாடகைன்ற மாதிரி நம்ம மலையாளம் பிக் பாஸை பார்த்து அப்படியே அந்த டாஸ்க் வைக்கிறாங்க. ஏன்னா அதே டீம் தான் இங்கேயும் வேலை செய்யுதுன்றதால பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அந்த கார் டாஸ்க்கை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். நாளைக்கு இல்லை நாளைக்கு காரை தூக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ளே பார்க் பண்ண போறாங்க. ஏன்னா மலையாளத்துலேயும் அந்த டாஸ்க் நடந்துச்சு. ஸோ நீங்கள் எல்லாருமே டாஸ்க் 2ல யார் வின்னானா, டாஸ்க் 2 என்ன இது அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலமாக இருப்பீங்க. அப்புறம் டாஸ்க் 1லயும் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருப்பீங்க. எல்லாத்தையும் மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வாணுங்க மகளே, நான் உங்க BBTrackermani Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல டாஸ்க் 2 என்ன நடக்க போகுது, பாயிண்ட்ஸ்ல யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் லாஸ்ட்ல இருக்கா, எப்படி ஸ்டேட்டஸ் இருக்குன்றதை மொத்தமாக பார்த்துருவோமா? ஸோ வீடியோக்குள்ள போகிற முடியும் மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை தட்ட மாட்டீங்க. பார்த்து லைக்கை தட்டிட்டு முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாஸ்க் பயங்கரமாக போச்சு. நேற்று நைட் வரைக்கும் போச்சு ப்ரோ. 6 மணி நேரம் ப்ரோ. எப்படி ப்ரோ 6 மணி நேரம் அந்த பொண்ணு நிற்கிது ப்ரோ. மீனவ பொண்ணுனா சும்மாவா? அது வேற சொல்லக்கூடாது மக்களே, எல்லாரும் ஈக்குவலாக மதிக்கணும், ஈக்குவலாக இருக்கணும்னு சொல்லி நம்ம திவ்யா அவர்களும் கானா வினோத் அவர்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக மீனவ பொண்ணு அது இதுன்னு பேசக்கூடாது, எல்லாருமே ஈக்குவல். மனுஷங்கன்னா எல்லாருமே ஈக்குவல். அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிட்டுனா எல்லாருமே ஈக்குவல் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க் 1 நிலவரப்படி யார் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தாங்கன்னா நம்ம Subiksha அவர்கள் 9 பாயிண்ட்ஸோட 6 மணி நேரம் நின்று ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. 9 பாயிண்ட்ஸ் நம்ம சுபிக்ஷாக்கு. அரோரா அவர்களுக்கு 8 பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? அரோராவுமே பயங்கர டஃப் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம ஆல்ரெடி சொன்னோம். So Aurora second place. Third நம்ம கமருதீனுக்கு 7 பாயிண்ட்ஸ், திவ்யாக்கு 6 பாயிண்ட்ஸ் ஃபோர்த் பிளேஸ். ஃபிஃப்த் பிளேஸ்ல நம்ம பார்வதி 5 பாயிண்ட்ஸ், அதுக்கப்புறம் சபரி 4 பாயிண்ட்ஸ், வினோத் 3 பாயிண்ட்ஸ். வினோத்லாம் மக்களே அப்படியே கை வச்சிட்டு இருந்தார், அவருக்கே தெரியாம எங்கப்பா கை வெளியே வந்துட்டு பிக் பாஸ்ல வினோத் நீங்க வெளியேற்றப்படுகிறீர்கள் அப்படின்னு சார் எப்ப சார் சத்தியமா நான் எடுக்கல சார், ஐயா நீங்க லைட்டா கை எடுத்தது கூட அவருக்கு வந்து பெருசா கவனிக்கல போல இருக்கு. ஸோ அந்த அளவு நோட் பண்றாங்க பிக் பாஸ் டீம். ஸோ வினோத் அவர்கள் டிஸ்குவாலிஃபை செய்யப்பட்டாரு. அப்புறம் வந்து நம்ம விக்ரம் அவர்கள் 2 பாயிண்ட்ஸ், நம்ம Sandra அவர்கள் கை ஒரு மாதிரி ஆகுதுன்னு சொல்லிட்டு அவங்க இறங்கிட்டாங்க ஃபர்ஸ்டே. ஸோ அவங்களுக்கு 1 பாயிண்ட். ஸோ இதுதான் மக்களே டாஸ்க் 1ஓட நிலவரம். உங்க எல்லாருக்குமே பெருசா தெரிஞ்சிருக்கும். சி டாஸ்க் 2க்கு வருவோமா? டாஸ்க் 2 என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா பால் டாஸ்கா. என்ன ப்ரோ பால் டாஸ்க் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க பால் டாஸ்க்கு. அது வந்து கோல்டு பிளாக் பாலா. இது வந்து ஒரு லக் பேஸ்டான டாஸ்க் மக்களே. என்ன ப்ரோ லக் பேஸ்டான டாஸ்கா? ஆமாம் ப்ரோ, ஒரு பெரிய பாக்ஸில் பால் பாலாக இருக்கும் போல இருக்கு. அந்த பாலுக்குள்ளே போயிட்டு என்ன உள்ளேருந்து அந்த ஓட்டைக்குள்ளே யார் ஃபர்ஸ்ட் வெளியே வரா அப்படின்றது தான் ஒரு டாஸ்க் மாதிரி இருக்க போகுது. அது கண்டிப்பாக இன்னைக்கு நடக்க போகுது, நீங்கள் எல்லாருமே பார்க்க போறீங்க. அதில் யார் வின்னானா என்ன இருக்குது அப்படின்றத மொத்தமாக பார்த்துருவோமா? இதில் யார் வின்னாரான்னு பார்த்தீங்கன்னா, நாம எதிர்பாராத ஒரு ஆள் வின்னா இருக்காங்க மகளே. என்ன ப்ரோ பசங்க வின் ஆவாங்கன்னு TTF பார்த்தா பெண்கள் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வேற மாதிரி பண்றாங்க மகளே. பெண்கள் தான், நான் சொன்னா கேட்கணும் மக்களை. இந்த சீசனை தூக்கி நிறுத்துறது பெண்கள் அப்படின்றத நான் வந்துட்டு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி தான் நடக்குது.
கண்டென்ட்லையும் சரி டாஸ்க்லையும் சரி ஒருத்தனும் ஒன்றுத்துக்கு லைக் இல்லை. ஏண்டா என்ன ஒன்றுத்துக்கு லைக் இல்லையாடா, நீங்கள் ஒரு டாஸ்க் ஆட கூட லைக் இல்லைன்ற மாதிரி தான் கேட்க தோணுது. கமருதீன் சபரிலாம் எல்லாம் வேஸ்ட்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு டாஸ்க் ஆடி இருக்காங்க, இன்னும் நிறைய டாஸ்க் ஆடுறாங்க. பட் ஆனால் இந்த டாஸ்க்கெல்லாம் நம்ம சேச்சி அவர்கள் சம்பவம் பண்ணிட்டாங்க போங்க. எப்படி சம்பவம் பண்ணிட்டாங்க. சேச்சி அவர்கள் தான் வின் பண்ணியிருக்காங்க. 9 பாயிண்ட், 9 பாயிண்ட் ப்ளஸ் டாஸ்க் 1ல ஒரு பாயிண்ட் சேர்த்து 10 பாயிண்ட் நம்ம சேச்சி அவர்களுக்கு. ஸோ செகண்ட் யார் பார்த்தீங்கன்னா நம்ம கமு மாமா. டாஸ்க் 2ல கமு மாமா அவர்களுக்கும் நம்ம விஜே பார்வதி அவர்களும் பயங்கரமான சண்டையா மக்களே. என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க இது என்ன முரட்டு ரக்கட் லவ்வாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ரக்கட் பேரா இருக்கே, அப்பப்போ பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அப்பப்போ வந்துட்டு பயங்கரமாக லவ்வை காட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏண்டா எப்படா லவ் பண்ணுவீங்க, எப்போ சண்டை போடுவீங்கன்னே தெரிய மாட்டேதுடா. ஆடியன்ஸே இப்படி கன்ஃபியூஸ் பண்ணுறீங்களாடா. ஏன்னா மக்களே சாட்டர்டே எபிசோடில், சண்டே எபிசோட்னு நினைக்கிறேன், நம்ம விஜே அவர்கள் கேட்பார் கமருதீன் கிட்ட, யார் சேவானா நல்லா இருக்கும் கமருதீன், சேவானு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இப்படி வந்து உட்காரலாம், நீங்களும் கூட சேர்த்து உட்கார வச்சுக்கலாம்னு நம்ம கமருதீன் அவர்கள் பார்வதி சார் அப்படின்னு, பார்வதியா வாங்க பார்வதின்னு அது வேற பயங்கரமா லவ் ரீல்ஸ் எல்லாம் போட்டு லவ் பிஜிஎம்லாம் போட்டு ஏடா பயங்கரமா பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரி கேட்க தோணுது. ஸோ TTF task பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஆனால் எல்லா டாஸ்க்குமே வேற வேறமா வித்தியாசமா வைப்பாங்கன்னு பார்த்தா எல்லாமே மலையாளம் டாஸ்க்கு. அந்த கார் ரெடியா இருக்கு. அந்த கார் டாஸ்க் தான் மக்களே நான் வெயிட் பண்றேன். நீங்க அந்த கார் டாஸ்க் வெயிட் பண்றீங்களா இல்லையன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுல எப்படி அந்த குட்டியா இருக்க போது மக்களே, அந்த கார்ல அந்த 9 பேர் எப்படி நசுக்கிட்டு உட்கார போறாங்கன்றது நான் பார்த்தே ஆகணும். அது முக்கியமான நம்ம விக்கல் அண்ணன் போட்ட அடி எல்லாரையும் நவுத்தி விட்டு அண்ணன் வெளியே வர போறான்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த காரை வந்துட்டு இன்னும் ஒரு 2 நாள்ல மிஞ்சி போனால் நாளைக்கு இல்லை நாலு அன்னைக்கு வந்து பார்க் பண்ணிடுவாங்க. பார்க் பண்ணிட்டு மொதல் ஏறுங்க. யார் வந்துட்டு கடைசி வரைக்கும் காருக்குள்ளே இருக்கீங்களோ வெளியே வராமல் இருக்கீங்களோ, மூச்சு விட முடியாமல் அப்படி இப்படின்னு இருக்கும். ஏதோ ஊற்றுவோம், ஊற்றாம கூட இருப்போம். நீங்கள் எப்படி சர்வை பண்ணி வரீங்கன்றது தான் இருக்குன்ற மாதிரி டாஸ்க் வைக்க போகிறாங்க. பயங்கரமாக இருக்க போகுது. மலையாளத்தில் அது பயங்கரமாக போச்சு ப்ரோ. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரில, முடிஞ்சா போய் பாருங்க, வேற மாதிரி இருக்கும் அந்த டாஸ்க் நடக்க போகுது. ஏன்னா இது சீசன் 1லேயே வச்சுட்டாங்க ப்ரோ, சீசன் 1லேயே வச்சுட்டாங்க. சீசன் 5லையும் வச்சாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒரு வேன் மாதிரி வச்சாங்க சீசன் 5ல. சீசன் 1ல பயங்கரமாக வச்சாங்க. நம்ம ஸ்நேகன் அவர்கள் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டாஸ்க்கும் நடக்க போகுது, கூடிய விரைவில் நடக்கும். ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு உள்ள இருந்து தகவல் வந்தது என்னன்னா, அந்த டாஸ்க் காரை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா மாருதி சுசுகி ஸ்பான்சர் ப்ரோ, இந்த வாட்டி வின்னருக்கு அந்த காருமே பரிசா வந்துட்டு கண்டிப்பாக கொடுக்க போறாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்துருவோமா, டாஸ்க் 2 அப்டேட் வந்துருவோமா? நான் Sandra சேச்சி அவர்கள் 9 பாயிண்ட் எடுத்திருக்காங்க ப்ரோ. 9 பாயிண்ட் எடுத்து டாஸ்க் 1ல 1 பாயிண்ட் எடுத்ததோட 10 பாயிண்டோட இருக்காங்க. டாஸ்க் 2ல ஃபர்ஸ்ட் அவுட் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் Subiksha அவர்கள். என்ன ப்ரோ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம் ப்ரோ, எல்லா டாஸ்க்லையும் வின் ஆயிட்டு இருந்தா எப்படி ப்ரோ? ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல அக்கா ஜெயிச்சாங்க. செகண்ட் டாஸ்க் லக் பேஸ்ட் டாஸ்க்னால அக்காவுக்கு புட்டிச்சு போல இருக்கு. ஃபர்ஸ்டே அவுட் ஆயிட்டு 1 பாயிண்டோட வெளியே வந்துட்டாங்க. ஸோ Subiksha அவர்களுக்கும் டோட்டலாக 10 பாயிண்ட். ஓகேங்களா? ஏன்னா வந்துட்டு எப்படி வந்து காம்பினேஷன் அமைதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல நம்ம Sandra சேச்சி அவுட் ஆனாங்க, செகண்ட் டாஸ்க்ல Sandra வின். ஃபர்ஸ்ட் டாஸ்க்ல நம்ம Subiksha win ஆனாங்க, செகண்ட் டாஸ்க்ல ஃபர்ஸ்ட் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ வந்துட்டு ரெண்டு பேரும் 10 பாயிண்டோட இருக்காங்க செகண்ட் டாஸ்க் முடிவில். அடுத்து இந்த செகண்ட் டாஸ்க்ல செகண்டா யார் பார்த்தீங்கன்னா நம்ம கமருதீன். அதுக்கு அடுத்து நம்ம சபரி வராரு, அதுக்கப்புறம் கமருதீன் நம்ம கானா வினோத் வரார். ஸோ இதுதான் நடக்குது. அதுக்கப்புறம் திவ்யா ஃபாலோட் பை எல்லாரும் வராங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து டாஸ்க் 2ஓட முடிவு. டாஸ்க் 3 நடந்துச்சா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா டாஸ்க் 3யுமே நேற்று நைட்டே முடிஞ்சு போச்சு. டாஸ்க் 3யோட அப்டேட்ஸுமே நான் அடுத்து சொல்கிறேன். அது மிஞ்சா நீங்கள் வந்து எல்லாருமே வந்து அஃபீஷியல் ஓட்டிங் ஆரம்பிச்சுட்டு ப்ரோ யார் ப்ரோ ஃபர்ஸ்ட் எல்லாமே சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்குறது எல்லாமே எனக்கு புரியுது. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் யார் அஃபீஷியல் ஓட்டிங்கில் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் லாஸ்ட் இருக்கா, யார் எலிமினேட் ஆக போறான்றதை உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பயங்கர ஃபயராக போயிட்டு இருக்கா மக்களே, எப்படி பயங்கர ஃபயராக போயிட்டு இருக்கு. எனக்கு நிறைய பேர் மெசேஜ் பண்ணி ப்ரோ அன்அஃபீஷியல் ஓட்டில் திவ்யா ஃபர்ஸ்டாம் ப்ரோ, கானா வினோத் செகண்டாம் ப்ரோ, பிஆர் வேலை பயங்கரமாக பார்க்குறீங்க போல இருக்கே ப்ரோ, திவ்யாக்கு நீங்கள் தான் பயங்கரமான பிஆர் அப்படின்ற. ஏன்டா அன்அஃபீஷியலில் ஓட்டு போகுதுன்னா நான் அதுக்கும் என்னடா சம்மந்தம், எனக்கு புரியலடா. நான் தான் வந்து திவ்யாவுக்கு மெயின் பிஆர், நான் தான் பிஆர்னே முடிவு பண்ணிட்டாங்க அவங்க. நான் தான் பிஆர் வேலை பார்க்குறேன் திவ்யாக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்டா திவ்யாவுக்கு ஒரு பொண்ணு நல்லா ஆடுன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணால் தப்பாப்பா அப்படின்ற மாதிரி தான். இதே தான் 2 வாரத்துக்கு முன்னாடி பார்வதிக்கு பண்ணப்பா. அப்போ வந்து திவ்யா ஃபேன்ஸ்லாம் பார்வதி பிஆர்னாங்க. அதுக்கு முன்னாடி கானா வினோத்துக்கு பண்ணேன். திவ்யா ஃபேன்ஸ் பார்வதி ஃபேன்ஸ்லாம் ஏய் நீ கானா வினோத் பிஆர் தானே அப்படின்னாங்க. எனக்கு இது கேட்கும் போது ரொம்ப சிரிப்பாக தான் இருக்கு மக்களே. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த TTF யார் ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்றதை மறக்காம சொல்லுங்கள். என்ன கேட்டிங்கன்னா இது வந்து இப்படி போகிறத பார்த்தா எனக்கு கண்டிப்பாக ஒரு பையன் தான் ஜெயிப்பான்னு தோணுது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இப்பயும் சொல்கிறேன், சபரி இல்லை கமருதீன் அவர்கள், இந்த 2 பேரில் யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் இந்த TTF யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி. முக்கியமாக அஃபீஷியல் ஓட்டிங் பயங்கரமாக போயிட்டு இருக்கான். திருப்பி திருப்பி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க ப்ரோ இது வந்துட்டு ஒரு ஓட்டு போட முடியுமா, 10 ஓட்டா, என்ன மேட்ரு ப்ரோ, எனக்கு தெளிவாக சொல்லுங்க ப்ரோன்னு கேட்டு நான் திருப்பி திருப்பி சொல்கிற மக்களே, ஒரு ஹாட் ஸ்டார் ஐடியிலேருந்து ஒரு ஓட் ஒரு நாளைக்கு ஹாட் ஸ்டாரில் போடலாம். உங்கள் கால் மிஸ்டு கால் ஃபோன் நம்பர் மூலியமாக அந்த நம்பருக்கு ஒரு கால் கொடுக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் 10 கால் கொடுத்து 50 கால் கொடுத்து 100 கால் கொடுத்துட்டு ப்ரோ நான் 100 ஓட்டு போட்டு அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அன்அஃபிஷியலில் எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி நீங்கள் ஓட்டு போடுறது எல்லாமே கண் துடைப்பு தான், வேஸ்ட்டு தான். எதுவுமே வந்துட்டு ஹாட் ஸ்டாருக்கோ அஃபீஷியல் ஓட்டிங்க்கோ போகாது. நீங்கள் எல்லாமே அதை பார்த்து வந்து நீங்கள் பார்த்து ரசிச்சுக்க வேண்டியதுதான். மற்றபடி அது எந்த யூஸ்க்குமே கிடையாது. அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ ஓட்டிங் எப்படி போயிட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா பயங்கர ஃபயராக போயிட்டுருக்கு. 3 பேர் பயங்கரமாக போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக 2 பேருக்கு பயங்கரமான போட்டி போயிட்டுருக்கு கைஸ். நீங்கள் ஓட்டுகளை அடித்து தெறிக்க விடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. எந்த கண்டஸ்டன்ட் பேருன்னு சொல்ல மாட்டேன், உங்க எல்லாருக்கும் ஆப்வியஸாக தெரிஞ்சிருக்கும் எந்த கண்டஸ்டன்ட் சொல்லி. ஸோ அவங்க 2 பேருக்கு பயங்கரமாக ஓட்டிங் போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட்டில் இருக்கா யார் லாஸ்ட்டில் இருக்கான்றத சொல்கிறேன். TTF டாஸ்க்கும் நிறைய பிளான்ஸ் இருக்குது மக்களே. அவங்க எல்லாருமே பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்குதா இல்லைன்னு பார்ப்போம். தேர்ட் டாஸ்க்குமே பயங்கரமான ஒரு மலையாளம் டாஸ்க் தான். அந்த டாஸ்க்குமே மலையாளம் டாஸ்க் தான். ஒரு பசில் டாஸ்க்காக இருக்க போது அந்த டாஸ்க் என்னன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோ சொல்கிறேன். வீடியோ பிடிச்ச வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.